எல்லோருக்கும் வணக்கம். தமிழகத்திலே தலை சிறந்த வரலாறுகள் கொண்ட ஒரு ஊர் அப்படின்னா அது தருமபுரின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். வரலாறுக்கும் வீரத்துக்கும் பெயர் போன நம்ம தருமபுரியினோட சிறப்புகள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. இன்னும் அதை பற்றின தகவல் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி பார்க்கும்போது தை மாதம் அப்படின்னாலே thaiposham அப்படின்னு நமக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். தருமபுரியில் இருக்கிறவங்களுக்கு தைப்பூச தேர் திருவிழா அப்படின்னா குமாரசாமிப்பேட்டையில் இருக்கக்கூடிய அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலும் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது நம்ம குமாரசாமிப்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமியுடைய திருத்தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழகத்தில் ரொம்ப பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. பல மக்கள் பஞ்ச பாதிப்பு இல்லாத இடத்துல நோக்கி கூட்டம் கூட்டமாக தங்களுடைய உற்றார் உறவினரோட குடிபெயர்ந்திருக்காங்க. அதே போல தான் வேலூர் பகுதியில் இருந்து நெசவு தொழில் செஞ்சுட்டு வந்த மிகப்பெரிய செல்வந்தரான வையாபுரி முதலியார் அவரும் அவரை சார்ந்த செங்குந்தர் சமூகத்தை சேர்ந்த பலரும் தருமபுரியை நோக்கி குடியேறாங்க. தீவிர முருக பக்தரான வையாபுரி முதலியார் தங்களுடைய வழிபாட்டுக்காக முருகன் கோயில் கட்ட விரும்பி சரியான இடத்தை தேடி அலைஞ்ச போது தான் அங்கு வாழ்ந்து மறைஞ்ச சித்தர் ஜெயகணேசர் சமாதி அருகாமையிலே கோயில் கட்ட தகுந்தமான இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உள்ளுணர்வால் தூண்டப்பட்டு அவருடைய சமாதிக்கு பக்கத்திலேயே முருகன் கோயில் திருவண்ணாளி வருமாறு திட்டமிடப்பட்டு அந்த இடத்துல முருகன் கோயில், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. திருவண்ணாமலையிலிருந்து வள்ளி தெய்வானையுடன் மயில் மீது அமர்ந்த நிலையில் ஆறுமுகன் சிலைகளை நிறுவி கோயிலுக்கு திருக்குட நன்னீராட்டு செய்கிறாரு. அதனால் அந்த கோயிலை சுற்றி உருவான குடியிருப்புக்கு குமாரசாமிப்பேட்டை அப்படின்ற பெயரும் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுடைய கோவில் அமைப்புகள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, இடைநாளி, மகாமண்டபம் ஆகியவற்றை கொண்ட சிறப்பு வாய்ந்த கோயிலாகும். கோயிலோட பிரகாரத்தில் சித்தர் ஜெயகணேசருடைய ஆதிட்டானம், சிறு விநாயகர் கோயில், வீரபத்திரர் கோவில், நாகர் சிற்பங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோயிலுக்கு 1914வது வருஷம் 5 மாடத்தோட ராஜகோபுரம் கட்டப்பட்டிருக்கு. 1971வது வருஷம் ராஜகோபுரத்துக்கு வெளியே நடராஜருக்கு ஒரு பெரிய மண்டபமும் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு எங்கும் இல்லாத ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக திருக்கோயில் வளாகத்தில் திருமாலுக்கும் ஒரு கருவறையை ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுடைய தேர் திருவிழா அப்படின்றது உலகம் தெரிஞ்ச ஒன்று. பங்குனி உத்திரத்தின் போது திருத்திருவிழா நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் தைப்பூச தேர் திருநாளைக்கு இங்கு ஒவ்வொரு நாளும் சுவாமி ஒவ்வொரு விதமான வாகனத்தில் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திலேயே இங்கு மட்டும்தான் பெண்கள் மட்டுமே வடம் பிடிச்சு இழுக்கக்கூடிய சிறப்பு தேரோட்டம் நடக்குது.
இதனை ஒட்டி நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறப்பு அலங்காரத்தோட யாகசாலை பூஜையோட தைப்பூச தேர் திருவிழா கொடியேற்றம் நேற்று நடந்தது. அதனை அடுத்து சுவாமி நிலத்தில் புற்றுமண் எடுத்தலும், கணபதி பூஜை, வாஸ்து பூஜை, யாகசாலை பூஜைகளோட சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு அலங்கார சேவையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான பக்தர்கள் நீண்ட நெடும் வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தாங்க. இதனைத் தொடர்ந்து மேள தாளங்கள் முழங்க சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் ஆட்டுக்கிடா வாகன உற்சவம் நடந்தது. திங்கட்கிழமையான இன்னைக்கு புலி வாகன உற்சவமும், செவ்வாய்க்கிழமை பூத வாகன உற்சவமும், புதன்கிழமை நாக வாகன உற்சவமும் நடக்குது. 25ஆம் தேதி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு 9 மணிக்கு சாலை விநாயகர் கோவிலிருந்து மேல தாளங்கள் முழங்க பால்குட ஊர்வலமும், அதனைத் தொடர்ந்து பாலாபிஷேகமும் நடக்க உள்ளது. இரவு 10 மணிக்கு சாமிக்கு திருக்கல்யாண உற்சவமும், இரவு 12 மணிக்கு பொன்மயில் வாகனத்தில் சுவாமி திருவிதி உலாவும் நடைபெறவுள்ளது. வரக்கூடிய 26ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு விநாயகர் தேரோட்டமும், அதனைத் தொடர்ந்து யானை வாகன உற்சவமும் நடக்குது. விழாவின் முக்கிய நாளான வரக்கூடிய சனிக்கிழமை சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச தேரோட்டம் நடக்குது. அன்னைக்கு காலையில் தான் நான் சொன்ன பெண்கள் மட்டுமே வடம் பிடித்து இழுக்கக்கூடிய தேரோட்டம் நடக்குது. சாயங்காலம் 4 மணிக்கு வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரோட்டமும் நடைபெற உள்ளது. இதை முன்னிட்டு பாரிமுனை நண்பர்கள் மற்றும் அன்னதான வாரியர் அன்னதான அறக்கட்டளை சார்பாக 10,000 பக்தர்களுக்கு காலையில் சிற்றுண்டி வழங்கும் விழாவும், சாயங்காலம் 6 மணிக்கு ஏழைகள் அன்னதான கமிட்டி சார்பாக 10,000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் விழாவும் நடக்குது. 28ஆம் தேதி வேடர்பரி குதிரை வாகன உற்சவமும், 29ஆம் தேதி கொடியிறக்கமும் பூப்பல்லாக்கு உற்சவமும், 30ஆம் தேதி சயன உற்சவமும் நடக்குது. விழாவை ஓட்டி தருமபுரி முழுவதுமே விழா கோலம் பூண்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், பாரம்பரிய நிகழ்வுகளும் நடக்க இருக்கு. இதற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறையினரும் கோவில் அறங்காவலர்கள் மற்றும் செங்குந்தர் சமூகத்தினர் மற்றும் விழாக்குழுவினரும் செய்து வருகிறார்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. எல்லோருக்கும் வணக்கம். தமிழகத்திலே தலை சிறந்த வரலாறுகள் கொண்ட ஒரு ஊர் அப்படின்னா அது தருமபுரின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். வரலாறுக்கும் வீரத்துக்கும் பெயர் போன நம்ம தருமபுரியினோட சிறப்புகள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. இன்னும் அதை பற்றின தகவல் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி பார்க்கும்போது தை மாதம் அப்படின்னாலே thaiposham அப்படின்னு நமக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். தருமபுரியில் இருக்கிறவங்களுக்கு தைப்பூச தேர் திருவிழா அப்படின்னா குமாரசாமிப்பேட்டையில் இருக்கக்கூடிய அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலும் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது நம்ம குமாரசாமிப்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமியுடைய திருத்தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழகத்தில் ரொம்ப பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. பல மக்கள் பஞ்ச பாதிப்பு இல்லாத இடத்துல நோக்கி கூட்டம் கூட்டமாக தங்களுடைய உற்றார் உறவினரோட குடிபெயர்ந்திருக்காங்க. அதே போல தான் வேலூர் பகுதியில் இருந்து நெசவு தொழில் செஞ்சுட்டு வந்த மிகப்பெரிய செல்வந்தரான வையாபுரி முதலியார் அவரும் அவரை சார்ந்த செங்குந்தர் சமூகத்தை சேர்ந்த பலரும் தருமபுரியை நோக்கி குடியேறாங்க. தீவிர முருக பக்தரான வையாபுரி முதலியார் தங்களுடைய வழிபாட்டுக்காக முருகன் கோயில் கட்ட விரும்பி சரியான இடத்தை தேடி அலைஞ்ச போது தான் அங்கு வாழ்ந்து மறைஞ்ச சித்தர் ஜெயகணேசர் சமாதி அருகாமையிலே கோயில் கட்ட தகுந்தமான இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உள்ளுணர்வால் தூண்டப்பட்டு அவருடைய சமாதிக்கு பக்கத்திலேயே முருகன் கோயில் திருவண்ணாளி வருமாறு திட்டமிடப்பட்டு அந்த இடத்துல முருகன் கோயில், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. திருவண்ணாமலையிலிருந்து வள்ளி தெய்வானையுடன் மயில் மீது அமர்ந்த நிலையில் ஆறுமுகன் சிலைகளை நிறுவி கோயிலுக்கு திருக்குட நன்னீராட்டு செய்கிறாரு. அதனால் அந்த கோயிலை சுற்றி உருவான குடியிருப்புக்கு kumaraswamy pettai அப்படின்ற பெயரும் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுடைய கோவில் அமைப்புகள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, இடைநாளி, மகாமண்டபம் ஆகியவற்றை கொண்ட சிறப்பு வாய்ந்த கோயிலாகும். கோயிலோட பிரகாரத்தில் சித்தர் ஜெயகணேசருடைய ஆதிட்டானம், சிறு விநாயகர் கோயில், வீரபத்திரர் கோவில், நாகர் சிற்பங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோயிலுக்கு 1914வது வருஷம் 5 மாடத்தோட ராஜகோபுரம் கட்டப்பட்டிருக்கு. 1971வது வருஷம் ராஜகோபுரத்துக்கு வெளியே நடராஜருக்கு ஒரு பெரிய மண்டபமும் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு எங்கும் இல்லாத ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக திருக்கோயில் வளாகத்தில் திருமாலுக்கும் ஒரு கருவறையை ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுடைய தேர் திருவிழா அப்படின்றது உலகம் தெரிஞ்ச ஒன்று. பங்குனி உத்திரத்தின் போது திருத்திருவிழா நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் தைப்பூச தேர் திருநாளைக்கு இங்கு ஒவ்வொரு நாளும் சுவாமி ஒவ்வொரு விதமான வாகனத்தில் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திலேயே இங்கு மட்டும்தான் பெண்கள் மட்டுமே வடம் பிடிச்சு இழுக்கக்கூடிய சிறப்பு தேரோட்டம் நடக்குது. இதனை ஒட்டி நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறப்பு அலங்காரத்தோட யாகசாலை பூஜையோட தைப்பூச தேர் திருவிழா கொடியேற்றம் நேற்று நடந்தது. அதனை அடுத்து சுவாமி நிலத்தில் புற்றுமண் எடுத்தலும், கணபதி பூஜை, வாஸ்து பூஜை, யாகசாலை பூஜைகளோட சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு அலங்கார சேவையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான பக்தர்கள் நீண்ட நெடும் வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தாங்க. இதனைத் தொடர்ந்து மேள தாளங்கள் முழங்க சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் ஆட்டுக்கிடா வாகன உற்சவம் நடந்தது. திங்கட்கிழமையான இன்னைக்கு புலி வாகன உற்சவமும், செவ்வாய்க்கிழமை பூத வாகன உற்சவமும், புதன்கிழமை நாக வாகன உற்சவமும் நடக்குது. 25ஆம் தேதி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு 9 மணிக்கு சாலை விநாயகர் கோவிலிருந்து மேல தாளங்கள் முழங்க பால்குட ஊர்வலமும் அதனைத் தொடர்ந்து பாலாபிஷேகமும் நடக்க உள்ளது. இரவு 10 மணிக்கு சாமிக்கு திருக்கல்யாண உற்சவமும், இரவு 12 மணிக்கு பொன்மயில் வாகனத்தில் சுவாமி திருவிதி உலாவும் நடைபெறவுள்ளது.
வரக்கூடிய 26ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு விநாயகர் தேரோட்டமும், அதனைத் தொடர்ந்து யானை வாகன உற்சவமும் நடக்குது. விழாவின் முக்கிய நாளான வரக்கூடிய சனிக்கிழமை சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச தேரோட்டம் நடக்குது. அன்னைக்கு காலையில் தான் நான் சொன்ன பெண்கள் மட்டுமே வடம் பிடித்து இழுக்கக்கூடிய தேரோட்டம் நடக்குது. சாயங்காலம் 4 மணிக்கு வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரோட்டமும் நடைபெற உள்ளது. இதை முன்னிட்டு பாரிமுனை நண்பர்கள் மற்றும் அன்னதான வாரியர் அன்னதான அறக்கட்டளை சார்பாக 10,000 பக்தர்களுக்கு காலையில் சிற்றுண்டி வழங்கும் விழாவும், சாயங்காலம் 6 மணிக்கு ஏழைகள் அன்னதான கமிட்டி சார்பாக 10,000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் விழாவும் நடக்குது. 28ஆம் தேதி வேடர்பரி குதிரை வாகன உற்சவமும், 29ஆம் தேதி கொடியிறக்கமும் பூப்பல்லாக்கு உற்சவமும், 30ஆம் தேதி சயன உற்சவமும் நடக்குது. விழாவை ஓட்டி தருமபுரி முழுவதுமே விழா கோலம் பூண்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், பாரம்பரிய நிகழ்வுகளும் நடக்க இருக்கு. இதற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறையினரும் கோவில் அறங்காவலர்கள் மற்றும் செங்குந்தர் சமூகத்தினர் மற்றும் விழாக்குழுவினரும் செய்து வருகிறார்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.